வணக்கம். ஸ்ராயனம. எந்த நாள் கருணை குறித்தாகும் நாளெனவும் என் இதயம் என்னை வாட்டுதே. ஏதென்று சொல்லுவேன் முன்னொடு பின்மலை வரவும் இற்றை வரை யாது பெற்றேன் பந்தமானதிலிட்ட மெழுகாகி உள்ளம் பதைத்து பதைத்துருகவோ பரமசுகமானது பொறுப்பரிய துயரமாய் பலகாலும் மூர்ச்சிப்பதோ. சிந்தையானது அறிவை என் அறிவின் அறிவிலான தெய்வம் நீ அன்றியுளதோ. தேகநிலை அல்லவோ உடைக்கப்பல் கப்பலாய் திரையாழியூடு செலுமோ. சொந்தமாய் ஆண்ட நீ அறியார்கள் போலவே துன்பத்தில் ஆழ்த்தல் முறையோ. சுத்த நீர் குணமான பரதெய்வமே பரஞ்சோதியே சுகவாரியே. அம்மா, எந்த நாள் பெற்றேன் இந்த அற்புதமான வரிகளானது உம்முடைய பெரும் தன்னலிக்கு அடியேன் உரிமை பெறும் நாள் எந்த நாளோ அப்படின்னு எளியேன் உள்ளம் இடையறாது என்னை வாட்டி வருத்துகின்றது. இந்த நிலையில அடியேன் யாது என்று சொல்ல மாட்டுவன் முன்னுக்கு பின் முரணுதலன்றி என்றவரை அடியேன் பெற்ற பேறு யாது. பந்தமாயுளதோ சுடர்விட்டெரிந்து கொண்டிருக்கும் தீப்பந்தத்தின் முன் இடப்பட்ட மெழுகை போல மிக்க நடுக்கம் எய்தி அடியேன் உள்ளமானது தினமும் உருகிக் கொண்டே இருக்கின்றதே. அப்படி உருகினாலோ மேலான பேரின்பம் பெருக்கு வந்தெய்துவது எவ்வாறு? அந்த இன்பப் பெருக்கு கிட்டாமையால் தான் பொறுக்க முடியாத பெரும் துன்பம் உண்டாகி பலகாலும் உயிர் படங்கி மூர்ச்சையுற்று கிடப்பதோ? எளியேனுடைய மனநிலையானது இத்தன்மை என்று என்னை விட்டு நீங்காது உடனாயிருக்கின்ற நீ அறிந்தாய், அறிந்தருள்வை. அடியேனுடைய விளக்கம் விளங்கும் சிற்றறிவின் கண் நீங்காதுரைந்து என் அறிவை விளக்கி வருகின்ற முழு முதல் தெய்வமாகிய அம்மா உன்னையன்றி வேறார் அறிவார்? யாவர் இருக்கின்றார்? நீரிற் குமிழியாக்கை என்னும் நிலைமையால் அடியேன் உடம்பு நிலையில்லாத இயல்பினதன்றோ? உடைந்த கப்பலாய் நாவாய் செம்மையுற்ற நாவாய் போன்று பேரலை மோதுகின்ற பெரும் கடலின் ஊடு தடையின்றி செல்ல வல்லதோ? அடியேனை தன் முழு உரிமையாக ஆண்டு கொண்டருளிய நீ ஏதும் தெரியாதவர்கள் போன்று எல்லாம் தெரிந்து கொண்டும் துன்பத்தில் அடியேனை அழுத்தி விடுதல் நின் அந்தன்மைக்கு அறமுறையாகுமோ? தாயே காளியம்மா, நீயே அனைத்தும் துணையாவாய்.